நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பார்வையில் பொள்ளாச்சி சம்பவத்தை பற்றி ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாவது 2019ஆம் ஆண்டு இந்த விஷயம் வந்து வந்தப்போ எல்லா இடத்துலையும் இதே பேச்சு தாங்க. பொள்ளாச்சியில் அப்படி பண்ணிட்டாங்களாம், பொள்ளாச்சியில் இப்படி பண்ணிட்டாங்களாம், பொள்ளாச்சினாவே வந்து ஒரு கேடுகட்ட ஊர், பொள்ளாச்சி பேரையே கெடுத்துட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் வந்து பொள்ளாச்சி அப்படின்னாவே ஏற இறங்க பார்ப்பாங்க. பஸ்ஸில் கூட எங்கேயாவது டிக்கெட் கொடுங்க பொள்ளாச்சிக்கு போகணும் அப்படின்னா, என்னது பொள்ளாச்சியா அப்படின்ற அளவுக்கு ஒரு சிந்தனையை வந்து அந்த டைமில் வந்து ஏற்படுத்திட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த ஊருக்கு ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுத்த நபர்கள் தான் இந்த 9 பேர். 9 பேர் கிட்டத்தட்ட 48 சாட்சியம், பல பெண்களை வந்து சித்திரவதை செய்தது, இன்க்ளூடிங் விலை மாதர்கள் அண்ட் ஆல்சோ லேப்டாப்பில் கலெக்ட் பண்ண வீடியோஸ் மட்டும் மோர் தென் 200. இப்படி பல விதமாக கேஸ் வந்து போச்சு. இவங்க வந்து தப்பிவிடக்கூடாது என்பதற்காக எதிர்கட்சிகளும் சரி, நிறைய இயக்கங்களும் சரி, பயங்கரமாக வந்து போராட்டம் வந்து நடத்தினாங்க. அந்த நேரத்தில் இவங்களை வந்து காப்பாற்றுறது வந்து ஏடிஎம்கே தான். ஸோ அதனால் வந்து இந்த கேஸை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து டீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள். அதில் கூட வந்து ஒரு அதிமுக நிர்வாகி ஒருத்தன் வந்து இருப்பான். ஸோ அந்த அளவுக்கு வந்து பொலிட்டிக்கலி இவங்க வந்து த்ரெட்டன் பண்ணி இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மாசை வேற மாதிரி காமிச்சு சாதாரண பெண்களை ரொம்ப ரொம்ப டார்ச்சர் பண்ணி எடுத்திருக்கானுங்க. இவனுங்க சிக்கினது வந்து அந்த திருநாவுக்கரசு அப்படின்றவனால தான். ஏன்னா இந்த கேஸு வந்து அப்படியே உழப்பலாட்டம் போயிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த திருநாவுக்கரசு தான் வந்து ஸ்டாலினுக்கு ஒரு கோரிக்கை, எதிர்கட்சி தலைவருக்கு ஒரு கோரிக்கைன்னு சொல்லிட்டு அவன் வந்து ஒரு பேட்டியை கொடுக்குறான். இதில் வந்து நிறைய முதலைகள் வந்து இருக்குது. அதாவது இவன் தப்பிச்சுக்கிறதுக்கு ஏடிஎம்கே வந்து கோர்த்து விடலாம்னு நினச்சி ஒரு பேட்டியை கொடுக்குறான். அதுக்கு அப்புறம் தான் அவனை கூப்பிட்டு வச்சு விசாரித்து அவனோட செல்ஃபோனை வாங்கி அதில் டெலீட் பண்ணப்பட்ட வீடியோக்கள்லாம் எடுக்கிறப்ப தான் ஒட்டுமொத்த கேங்கும் வந்து சிக்கிறானுங்க. எப்பேற்பட்ட ஒரு கேவலமான ஒரு செயலை செஞ்சு இன்னைக்கு அதன் மூலமாக அவங்க குடும்பம் எவ்வளோ கேவலப்பட்டு நிற்கிது அப்படின்றத எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இதில் அந்த சபரி அப்படின்றவன் அந்த டைமில் வந்து குடுமி விட்டுட்டு இருந்தான். ஆள் இவ்வளோ குட்டையாக யாரா அவன் குடுமி விட்டுட்டு இருக்கிறான், இவன் இவ்வளோ வில்லத்தனம் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துலலாம் நண்பர்கள்லாம் வந்து அதான் பேசிகிட்டு இருந்தோம். ஆள் பார்க்கறதுக்கு இவ்வளோ குள்ளமாக இருக்கிறான், குடுமி விட்டுட்டு இருக்கிறான், இவன்லாமா அப்படி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு படுபாதக செயலை செய்த, ஒரு ஈனச் செயலை செய்த ஒரு குரூப் தான் வந்து நம்ம இந்த பொள்ளாச்சி காம கொடூர குரூப். இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை என்பது உள்ளபடியே அனைவராலும் வரவேற்கத்தக்கது. கண்டிப்பாக வந்து இதை வந்து வரவேற்கிறோம். இதில் ஸ்பெஷலாக வந்து தூக்கு தண்டனை கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இன்னும் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக வந்து இருந்திருக்கும். அதாவது இதில் என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆர்டிக்கல் 376.
சட்டப்பிரிவு 376D அதை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு பெண்ணை வந்து பலவந்தமாக பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கினால் அவர்களுக்கு வந்து கட்டாயம் ஆயுள் தண்டனை வழங்கப்பட வேண்டும், பிணையில் வெளியே வர முடியாத அளவிற்கு ஒரு தண்டனை வழங்கப்பட வேண்டும், அபராத தொகையும் விதிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே சில பேரை வந்து இவங்க டார்ச்சர் பண்ணி பிளாக்மெயில் பண்ணி திரும்ப திரும்ப பாலியல் வன்கொடுமையில் வந்து ஈடுபடுத்தியிருக்கானுங்க. அதனால சட்டப்பிரிவு 376 2N அப்படின்ற அடிப்படையில் அப்படின்ற சட்டப்பிரிவில் இவங்களுக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. அதாவது ஒரே பொண்ணை திரும்ப திரும்ப பாலியல் வன்கொடுமை வந்து செய்வது. இந்த பிரிவுகளின் கீழே ஆர்டிகல் 376D, article 376 2N இந்த ரெண்டு சட்டப்பிரிவு கீழே தான் இப்போ இவங்களுக்கு ஆயுள் தண்டனை, 5 ஆயுள் தண்டனை, 2 ஆயுள் தண்டனை, 3 ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லி சாகும் வரை வந்து அங்கே சிறையிலே இருந்து களிய தின்ன வேண்டியதான். வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா ஆதாரங்கள் அனைத்தும் ஸ்ட்ராங்காக இருக்கிறது. நீங்கள் உச்ச நீதிமன்றம் போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, கேஸ் நிற்கவே நிற்காது. ஆகவே இவர்களுக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பு என்பது வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. காலம் ஒரு 6 வருடம் ஆனாலும் கண்டிப்பாக நீதி வென்றது என்று சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இது போன்ற தவறுகள் இனி எங்கேயும் நடக்கக்கூடாது என்பதற்காக இனியும் சட்டம் கடுமையாக்கப்பட வேண்டும். இப்போ கூட ரீசெண்டாக பாருங்கள், திண்டுக்கல்ல வந்து பாலியல் வன்கொடுமை வந்து நடந்திருக்கு. அப்புறம் அந்த மயிலாடுதுறையில் வந்து பாலியல் வன்கொடுமை வந்து நடந்திருக்கு. ஒரு 13 வயது சிறுமியை 8 பேர் செஞ்சு 8 பேர் சேர்ந்து வந்து ஒரு கேவலமான செயலை வந்து பண்ணியிருக்கிறாங்க. அந்த சிறுமி வேற இப்போ கர்ப்பமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து எங்கெங்க போய் சொல்கிறது? தவறுகள் குறையணும் அப்படின்னா சட்டங்கள் கடுமையாக்கப்படணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் தவறுகள் வந்து குறையும். ஸோ ஆகவே மக்களே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்கள் கருத்துக்களை எங்களோடு கூட பகிர்ந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.